ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம mahanathi serial Lakshmi Priya பற்றி எந்த ஒரு யூடியூப் சேனலும் இது வரைக்கும் பேசாத ஒன்றை தான் வந்து சொல்ல போகிறேன். ஏன் இது வரைக்கும் எந்த ட யூடியூப் சேனலுமே வந்து இதை பற்றி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நிறைய சேனல் வந்து நம்ம Kaveri விஜய் mahanathi சீரியலை வச்சு தான் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, யூடியூப் சேனலே வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒரு இவங்களுக்கு நடக்கிற அந்த அநியாயத்தையும் வந்து தட்டி கேட்கணும், இவங்களுக்காக வந்து வாய்ஸ் அவுட் வந்து கொடுக்கணும். பட் யாருமே வந்து அதை இன்ன வரைக்குமே வாய்ஸ் அவுட் வந்து கொடுக்கல. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம lp வந்து சூப்பர் சிங்கர் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அது உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும். ஸோ சூப்பர் சிங்கர் ஹோஸ்ட் பண்ண இந்த வாரத்தில் அவங்க போட்டிருந்தாங்க இல்லையா ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு பற்றி தான் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக வந்து போயிட்டுருக்கு. அந்த வீடியோ அந்த ஃபோட்டோ வந்து எந்தெந்த சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆச்சோ அந்த அந்த வீடியோ பர்டிகுலர் ஃபோட்டோ இது எல்லாத்துக்கு கீழேயுமே வந்து எல்பியை பற்றி ரொம்பவே ஒரு தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அதாவது உடை வந்து இவங்க வந்து ரொம்ப ஆபாசமாக அணிஞ்சிருக்காங்க, அருவருக்க தக்கையில் வந்து அணிஞ்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஒரு கலாச்சார சீர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோஸ்லேயுமே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லேயுமே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஈவன் அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நாம் வந்து அப்லோட் பண்ண அந்த சேனலுக்கு கீழேயுமே வந்து நிறைய தப்பான கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்தது. அது நான் நிறைய வந்து எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன். அப்பயுமே ஒரு சில bad comments வந்து இருக்கும். பேட் கமெண்ட்ஸ்னாலுமே அவங்க வந்து கொஞ்சம் சுகர் கோட் பண்ணி வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களோட வாதமே என்ன அப்படின்னா, நீங்கள் ட்ரெஸ் வந்து நல்லா பண்ணலை, நல்லா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் டீசெண்டான வேவில் வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி lp வந்து என்ன அப்படி தப்பாக வந்து அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் வந்து யாரும் விஜய் டிவி ஆங்கர்ஸ் ஆகட்டும், சில அந்த ஷோக்கள்லாம் வந்தவங்களாகட்டும் பண்ணாத அப்படி அருவருப்பு தக்க வகையில் ஆபாசமான ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. சீரியலில் அவங்க சுடிதாரு, துப்பட்டா, சாரி இது எல்லாம் வந்து போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இது சூப்பர் சிங்கர் அப்படிங்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ஷோ. இந்த ஷோ வந்து நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் வரையிலுமே வந்து எல்லாமே பா ரசிகர்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இங்கேயும் இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி அந்த ஒரு குரூப் இருக்கும். அவங்க not only இது வந்து Lakshmi Priya மட்டும் உங்களோட ட்ரெஸ்ஸிங் காஸ்டியூம் எல்லாமே இவ இவங்க மட்டுமே நான் வந்து இப்படி தான் வியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வியர் பண்ணுறது வந்து இல்லை. அதுக்குன்னு சொல்லிட்டு சேனல் சைடு ரெண்டும் இப்படி கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணணும் இப்படிலாம் அந்த இருப்பாங்கல்ல, அது அதெல்லாம் அவங்களும் வந்து ச சஜஸ்ட் வந்து பண்ணுவாங்க. Not only இது வந்து நான் வந்து சுடிதார் போட்டுக்கிட்டு துப்பட்டா போட்டுக்கிட்டு தான் வந்து இது பண்ணுவேன், அப்போ தான் ஹோஸ்ட்டு பண்ணுவேன் அப்படின்னு இவங்க வந்து கேட்டு வந்து lp வந்து வாங்க முடியாது. இது ஒரு ஷோ, அதுக்கான பின்னாடி நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் lp பற்றி வந்து தப்பாக பேசுறதுக்கு வந்து எதுவுமே இல்லை. நிறைய பேர் வந்து சொன்ன கமெண்ட்டு போட்ட கமெண்ட் என்ன அப்படின்னா, துப்ப துப்பட்டா போடலை, துப்பட்டா போடலை, நீங்கள் துப்பட்டா போடலை, துப்பட்டா போடுங்க, அப்படின்னே தான் வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது துப்பட்டா போடலினாலுமே எனக்கு வந்து என் கண்ணுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஆபாசமாவோ இல்லை அருவருக்கத்தக்க வகையிலையோ வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க. சீரியஸாக சொல்லணும்னா எனக்கு அதை பார்க்கும்போது வந்து ஆபாசமாலாம் எனக்கு தெரியல. அது துப்பட்டா போடல போடலனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு டீசென்ட் ட்ரெஸ்ஸாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது. இது என்ன அப்படின்னா பார்க்குறவங்களோட கண்ணோட்டத்தை கண கண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த lp மேலே அப்படி நிறைய பேருக்கு என்ன கோபம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நான் நிறைய இன்ஸ்டாவிலையும் நீங்கள் வேணா பாருங்களேன், lp அந்த மாடர்ன் ட்ரெஸ் வந்து போட்டிருப்பாங்க, நிறைய போட்டு போ போஸ்ட்டு போட்டிருப்பாங்க. அதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா bad comments வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை காட்டுற இதை காட்டுற அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய bad comments வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இவங்க வந்து மாடர்ன் ட்ரெஸ் வந்து போட்டாலுமே ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப இதில் ஆபாசம் காட்டுற அளவுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. எல்லா இதுவுமே வந்து அப்படி தான் எனக்கு நான் பார்த்ததுல வரையிலும் இருந்தது. எதுலேயும் இந்த ஆபாசம் அப்படிங்கிறது இல்லை. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் வந்து உங்களுக்கு ஆபாசமா? உடனே வந்து ஒருத்தங்களை வந்து எப்படி நீங்கள் வந்து தப்பாக பேசுகிறீங்க, கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிறீங்க, அருவருக்கத்தக்க வகையில் இருக்குது, இதெல்லாம் சமூக சீர்கேடு அப்படிங்கிறீங்க. நான் கேட்குறேன், இதை விட பல மடங்கு lp பண்ணுறதுலாம் zero zero point one percentage கூட இல்லை. இந்த திருச்சி சாதனா அப்படிங்கிறவனா பல வருஷமாக வந்து பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல லைவ் வந்து திருச்சி சாதனா சேலை தான் கட்டிருக்கா. சேலை எப்படி கட்டிருக்கா, சேலை கட்டி அங்கங்கே எல்லாம் காட்டிட்டு பண்ணிட்டு வந்து அதெல்லாம் உங்களுக்கு ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் இல்லை. அவளுக்கு கொண்டு போய் காசாக வந்து குட்டுறீங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி எத்தனை மணிக்கு லைவ் போட்டாலும் போறீங்க, சாதனா சாதனா அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. Not only Sadhana, அது மாதிரி நிறைய சோசியல் மீடியாக்களில் வந்து நிறைய கேர்ள்ஸ் லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் உங்களால் வந்து பேச முடியல, அவங்ககிட்டலாம் வந்து போய் சொல்ல வேண்டியதானே, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு இவங்க ஒன்றும் பேச முடியாதவங்ககிட்ட தான் வந்து உங்களுடைய வீரத்தை எல்லாமே காட்டுறது. அதுவும் ஈவன் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசம் வந்து காட்டலை. ஸோ lp மேலே வந்து lp பற்றி தப்பாக பேசுறதுக்கு நான் அவங்களோட ஃபேன் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசலை. அவங்க மேலே வந்து ஆனால் தப்பு இல்லை, அதனால தான் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ லாங்காக வந்து பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா தப்பே பண்ணாதவங்களை வந்து ஒருத்தங்க வந்து பிளே ப்ளேம் பண்ணி தப்பு தப்பாக பேசுறது வந்து ரொம்ப தப்புங்க. ஏன்னா தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ திருச்சி சாதனா மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னா அவங்கள பேசுறீங்களா? நீங்கள் பேசுறதுல வந்து தப்பே இல்லை. நீங்கள் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா பேசுறீங்க, அது உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம். மற்றபடி இவங்க வந்து ஒருத்தவங்க மாடர்ன் ட்ரெஸ் வந்து போட்டாவே வந்து அவங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பொதுவாக lp இவங்க வந்து ரொம்பவே ஒரு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருக்கவங்க, அதுக்காக தான் வந்து நான் இவ்வளோ வந்து பேசுகிறேன், எல்லாம் பேசிக்கவே மாட்டேன். ஸோ அவங்களும் வந்து ஒரு ஹியூமன் பீயிங் தான். ஸோ அவங்களோட போடுற அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவங்கள பற்றி வந்து தப்பாக வந்து பேசாதீங்க. ஸோ அது நான் எந்தெந்த இடத்துக்கு வந்து எப்படி வந்து ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சைடுமே ஒரு இது இருக்கும். ஸோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ண முடியும். இவங்க இவங்க வந்து ஓனாக வந்து நான் இதை தான் வியர் பண்ணுவேன், இதை வியர் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சேனல் சைடு பற்றி உங்களுக்கே என்ன நிறைய பேருக்கும் தெ தெரியும். இந்த கவன் மூவிலாம் கூட காட்டிருப்பாங்க இல்லையா, பேக் சைடு டிவி சேனல் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம ஒருத்தங்களை வந்து அவங்க தான் இப்படி வந்து வேணுன்னே வியர் பண்ணிட்டு வராங்க. சில பேர் மாக்காப்பாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கு இப்படி வியர் பண்ணிட்டு வராங்க அப்படின்ட்டுலாம் வந்து ஒரு இதெல்லாம் ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்கையில் நீங்கள் தான் எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி எப்படி தான் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியல. இன்னும் வந்து அசிங்க அசிங்கமாக சொல்லவே முடியாததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் சொல்லி இன்னும் இது பண்ண பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய வந்து இது இல்லை. பட் வந்து என்ன என்ன சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னா நிறைய பேர் எல்லா இதுலேயுமே வந்து கமெண்ட் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் டெலிட் வந்து ஒரு ஏழு அஞ்சாறு ஏழு ஒரு கமெண்ட் இருக்கும், டெலீட் பண்ணேன். அதுக்கப்புறமும் வந்து கமெண்ட் வந்தது. அவங்க ஆனாலுமே டீசெண்டாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து நிறைய பேர் வந்து சாரியில் இந்த ச இதுலயே எல்லாமே பார்த்துட்டோம், அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது சாரீ வியர் பண்ணுங்கள், இல்லைனா சுடிதார் வியர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரியல, சூப்பர் சிங்கர் மாதிரியான ஒரு ஷோவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த ஒரு ரவுண்டு இருக்கும், அந்த ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி வேணால் இப்போ வந்து கிராமத்து வில்லேஜ் ரவுண்டு, அதேமாரி ஃபெஸ்டிவல் ரவுண்டு, இந்த மாதிரிலாம் வந்து ப வந்தால் அதுக்கு சாரீலாம் வியர் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்தந்த ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி வந்து காஸ்டியூம் போடுவாங்க. நம்ம எல்லா எல்லா எபிசோடுக்குமே வந்து நான் சாரீ தான் வியர் பண்ணுவேன், சுடிதார் தான் வியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு lp சைட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று வந்து சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் இன்னொருத்தவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னொருத்தவங்கன்னா நான் ஓரளவுக்கு டீசெண்டான இருக்கிறத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறேன். ஒரு சிலர்லாம் வந்து டீசெண்டாக வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த நீங்கள் வந்து துப்பட்டா வந்து போடுங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேனல் சைடு இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை இது பண்ணுவாங்க, சிஸ்டர் இந்த ட்ரெஸ் போடுங்க அது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் அதுக்கெலாம் வந்து ஒத்துக்காதீங்க, ஃபுல் பாடி கவர் ஆகிற மாதிரி எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் போடுங்க. ஏன்னா பிரியங்கா வந்து அப்படி தான் வந்து போட்டிருக்கோம். நோன்னா நோ, நான் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன், இதுதான் போடுவேன், இப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரியங்கா வந்து சொல்லுமா.
அதை தான் சேனல் கேட்டுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுவாங்களாமா. அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரியங்கா சொன்னது அப்படின்னா பிரியங்காவை பற்றி உங்களுக்கு தெரியும். அது விஜய் டிவியோடையே ஒரு செல்ல பிள்ளை மாதிரி அத்தனை வருஷமா பல வருஷமா விஜய் டிவியிலேயே கிடக்குது. அதனால பிரியங்கா வந்து அதட்டி சேனல்ஸ் சேனலையே ஒட்டு மொத்தமாக அது கண்ட்ரோலில் தான் இருக்கிறதுனால அது சொல்லும். இதே இப்போ தான் நம்ம lp வந்து புதுசாக வராங்க. இவங்க போயிட்டு நான் இதுதான் பண்ணுவேன் அதுதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? முடியாது இல்லை. அது யாராக இருந்தாலுமே ஒரு புதுசாக அது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக வந்து இதை தான் நான் பண்ணுவேன் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஸோ அப்படிங்கும் போது நீங்கள் வந்து இந்த நம்ம லட்சுமி பிரியாவை வந்து தயவு செஞ்சு நீங்கள் தப்பாக பேசாதீங்க. Not only இந்த இதில் மட்டும் பேசலனாலுமே நீங்கள் அவங்க இன்ஸ்டாவிலையுமே மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்து போட்டால் அது கீழே வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, தப்பாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. எப்பயுமே இந்த ஒரு ஆடை பற்றின ஒரு இது வந்து ஒரு தப்பான புரிதல் வந்து மக்கள்கிட்ட வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் இருக்குது. ஒருத்தங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்களோட கேரக்டரை வந்து ஜட்ஜ் பண்ணவே பண்ணாதீங்க. இங்கே சாரீ கட்டுறவங்க யாரும் நல்லவங்களும் இல்லை, மாடர்ன் ட்ரெஸ் போடுறவங்க எல்லாரும் தப்பானவங்களும் இல்லைங்க. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நீங்கள் யோசித்து வந்து பார்த்து எதுக்கு முன்னாடியுமே ஒரு கமெண்ட் தப்பாக போடுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுங்க. ஒரு கமெண்ட் வந்து இது பண்ணுறதுனால அதை படிக்கிற இன்னொருத்தவங்களும் வந்து வந்து அதை தப்பாக தான் வந்து புரிஞ்சுக்குவோம் புரிஞ்சுக்குவாங்க. ஓ இவங்க வந்து அப்போ தப்பானவங்க தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவிட்டிஸை வந்து பரப்பாதீங்க. நம்ம லட்சுமி பிரியெல்லாம் பாருங்கள், ஆல்வேஸ் பாசிட்டிவிட்டி தான் வந்து நம்ம மக்களுக்கும் சரி, அவங்க சொல்கிற அந்த ஒரு இதாகட்டும் ஒரு போஸ்ட் ஆகட்டும் எல்லாமே ஒரு பாசிட்டிவிட்டியாக வந்து இது பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு கஷ்டத்தில் இருந்து தான் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கிற ஒரு நல்ல பொண்ணு. அது இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக கான்ஃபிடென்ட்டாக வந்து ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு தப்பான கமெண்ட்ஸ்லாம் போட்டு வந்து அவங்க மனசை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ இவங்களை பற்றி ஒரு இது ஒரு அதுக்கு முன்னாடியும் எல்லாமே தொட அப்பப்போ நடந்துக்கிட்டு தான் அவங்களோட போஸ்ட்டு கீழே இருக்குது. பட் இப்போ வந்து இந்த ஒரு த்ரீ டேஸாக வந்து இந்த சூப்பர் சிங்கர் இந்த ட்ரெஸ்ஸை வச்சு நிறைய பேக்ரவுண்டில் வந்து இந்த மாதிரிலாம் bad comments வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. பட் இதை எந்த யூடியூப் சேனலுமே வந்து வாய்ஸ் அவுட் பண்ணலை. இப்படி lp க்கு வந்து இவ்வளோ பேசுகிறாங்க இது பண்ணுறாங்க இந்த அளவுக்குலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக யாருமே வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்கல. பட் lp க்காக வந்து எனக்கு எனக்கு வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சு. ஸோ தயவு செஞ்சு யாருமே இதை உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் தப்பு பண்ணுறவங்களை வந்து பேசுங்க, திட்டுங்க, நான் வந்து வேணான்னு சொல்ல. ஏன்னா தப்பு பண்ணாதவங்களை வந்து திட்டாதீங்க, அது வந்து ரொம்பவே ஒரு தப்பு.
அதனால் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக எல்லாத்துக்கிட்டையுமே கேட்டுக்கிறேன். அதேமாரி மற்ற யூடியூப் சேனலும் உங்களை வச்சு ஒரு எல்லாமே வீடியோஸ் மட்டும் போடுறீங்க, மற்றபடி இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இப்படி இவங்களை தப்பாக பேசுகிறாங்க, ஒரு அநியாயம் நடக்கும்போது வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணியுமே பேசுங்க. ஸோ நம்ம இப்போ நம்ம சேனலில் இருக்கிற ஃபேன்ஸ் கூட வந்து ஓரளவுக்கு எல்லாமே ரெக்வஸ்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து தப்பாக பேசலை. இருந்தாலுமே வந்து ஒரு சிலரோட வாதமாக அது இருந்தது, துப்பட்டா போடுங்க, ட்ரெஸ்ஸு வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செல்லக்குட்டீஸ் ரொம்ப லென்த்தியாக வந்து பேசிட்டேன்னு நினைக்கிறேன். கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம lp பற்றி தப்பாக பேசாதீங்க, அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு, இதை தான் வந்து சொல்லுவேன். இதை நீங்கள் தெரியாதவங்க கூட வந்து போக போக வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ நான் ஏதாச்சும் வந்து யார் மனசையும் வந்து கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா வந்து இது பண்ணிக்கோங்க. இல்லை நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு நம்மளை lp க்கும் வந்து உங்களோட ஆறுதலை தெரிவிச்சிருங்க.